வணக்கம் சைடெக் நண்பர்களே, உளவியல் கற்க விருப்பமா அப்படின்ற இந்த சீரீஸில் நம்ம இது வரைக்கும் 18 பகுதிகளை முடிச்சிருக்கோம். இதில் அடிப்படை உளவியல் பற்றியும் சைக்காலஜி பற்றியும் மற்றும் அதன் தொடர்புடைய கோட்பாடுகள் பற்றியும் நம்ம விளக்கி சொல்லிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம 18 பகுதிகளை முடித்து இப்போ நம்ம 19வது பகுதியில் நம்ம இருக்கோம். ஒவ்வொரு உளவியல் கோட்பாடுகள் வரிசையில் இந்த 19வது பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னாக்கா, சமூக கற்றல் கோட்பாடு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது நம்ம இதை சோஷியல் லேர்னிங் தியரி அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், Psychological Techniques psytech tamil மூலமாக நம்ம இந்த வீடியோவை கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து சைக்காலஜி சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். சைக்காலஜி நீங்கள் தொடர்ந்து கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் பிளேலிஸ்ட்டில் போய் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இல்லை இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் சைக்காலஜி சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை, டிசார்டர்ஸை, தெரப்பி techniques, மெத்தட்ஸை நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ சமூக கற்றல் கோட்பாடு, சோஷியல் லேர்னிங் தியரி அப்படின்றத பற்றி 19வது டாப்பிக்காக நமக்கு நம்ம பகுதியாக நம்ம விளக்க போகிறோம். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமூக கற்றல் கோட்பாடு அப்படின்றதுடைய ஒரு அறிமுகம் பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன். ஆல்பர்ட் பந்துரா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தான் 1960வது ஆண்டுகளில் இந்த கோட்பாடை உருவாக்குறாரு. இந்த கோட்பாடுடைய அடிப்படை விஷயம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, மனிதர்கள் அவங்களுடைய அனுபவங்கள் மூலமாக கற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்க என்ன செய்யறாங்க அப்படின்றத பார்த்தும் கற்றுக்கிறாங்க அப்படின்றத அந்த கோட்பாடு விளக்கி சொல்லுது. அதாவது சமூகத்தில் மற்றவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம், அப்சர்வேஷன் மூலமாக, பார்த்தல் மூலமாக, அதன் மூலமாக அந்த செய்கைகளை நம்ம கற்றுக்க முடியும் அப்படின்றத அந்த கோட்பாடு சொல்லுது. ஸோ இதை தான் ஆல்பர்ட் பந்துரா 1960வது வருஷத்தில் விளக்கி சொல்கிறாங்க. இதோடைய முக்கியமான கருத்துக்கள்லாம் என்ன, எப்படி நம்ம கற்றுக்கப்படுது அப்படின்றதுக்கு சில விளக்கங்கள் கொடுக்குறாங்க. ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, மாடலிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது ஒரு மாதிரி இருக்கும், அந்த மாதிரியை பார்த்து நம்ம கற்றுக்கிறது. மற்றவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்றத பார்த்து அதை போலவே நாமளும் நடந்துக்கிறது தான் இந்த மாடலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டாக்கா ஒரு குழந்தை இருக்குது, அம்மா என்ன செய்கிறாங்க அப்படின்றத பார்த்து அது கற்றுக்குது. அப்போ அம்மா எப்படி கை கழுவுறாங்க அப்படின்றத பார்த்து அந்த குழந்தையும் போய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கை கழுவணும், சாப்பிட்டதுக்கப்புறம் கை கழுவணும் அப்படின்றத கற்றுக்குது. ஸோ அம்மாவை பார்க்குது, அம்மாவுடைய அந்த குழந்தை இருக்குது, அம்மா செய்கிற செயல்களை பார்க்குது, அதே மாதிரி இந்த குழந்தையும் செய்ய ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் இந்த தியரி கற்றல் கோட்பாடு விளக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அப்சர்வேஷனல் லேர்னிங்னு சொல்லுவாங்க. பார்க்குறது மூலமாக, அப்சர்வேஷன் மூலமாக நம்ம எதையாவது ஒன்றை செய்து பார்த்து கற்றுக்கிறது மட்டும் இல்லை, மற்றவங்கள பார்த்தும் கற்றுக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சில எடுத்துக்காட்டு பார்ப்போம். நம்ம ஒரு மாணவர் இருக்கார், ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தர் இருக்கார். அந்த ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஆசிரியர் எப்படி எழுதுறாரு அப்படின்றத கவனிக்கிறார், எந்த மாதிரி எழுதுறாரு அப்படின்றத கவனித்து அதே மாதிரியே எழுத ஆரம்பிக்கிறது. இப்போ எல்லா பசங்களும் எழுதுறாங்க, எல்லா ஸ்டூடெண்ட்டும் எழுதுறாங்க. ஆனால் ஆசிரியரை பார்க்குறாரு, ஆசிரியரை அப்சர்வ் பண்ணுறாரு. அந்த அப்சர்வேஷன் மூலமாக அவர் என்ன மெத்தடில் எழுதுறாருன்னு பார்த்து எப்படி இந்த பேனாவை பிடிக்கிறாரு, எந்த மாதிரியான விஷயங்கள் அவர் எழுத்து அவருடைய முறை இருக்குது, மெத்தட் இருக்குதுன்னு பார்க்குறாரு, அதை அவர் ஃபாலோ பண்ணுறாரு. இதுதான் அப்சர்வேஷனல் லேர்னிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா விகாரியஸ் இன்ஃபோர்ஸ்மெண்ட், ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. சரிங்களா? ஸோ இது எப்படின்னாக்கா இது வந்து பார்வை ஊக்கம்னு சொல்லக்கூடியது. எப்படின்னாக்கா உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். அதாவது நமக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும் ஒரு சில நபரை பார்க்கும்போது. அந்த மோட்டிவேஷன் மூலமாக இவங்க சில விஷயங்களை கற்றுக்கிறது. நாம் நேரடியாக ஊக்கம் பெறவில்லை, நமக்கு நேரடியாக வந்து மோட்டிவேஷன் கிடைக்கிறது இல்லை. ஒருத்தவர் வந்து ஒரு செயலை செய்யும்போது அந்த செயலுக்கு அவருக்கு பாராட்டு கிடைக்கும்போது, அந்த செயலுக்கு அவருக்கு புகழ் கிடைக்கும்போது, இல்லை அவர் செஞ்ச செயலுக்கு ஒரு வெற்றி ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும்போது, ஸோ நாமளும் அதை செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கம் ஏற்படும். அதன் மூலமாக அவர் அந்த விஷயத்தை கற்றுக்க முயற்சி பண்ணுவாங்க. இப்போ ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு ஃப்ரெண்டு, ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் ஒரு நண்பர் என்ன பண்ணுறார், ஒரு பையன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கனாக்கா நல்லா படிக்கிறார். நல்லா படிக்கிறது மூலமாக அவருக்கு வந்து ஒரு ப்ரைஸ் கிடைக்குது, இல்லை அவருக்கு ஃபஸ்ட் ரேங்க் கிடைக்குது, அவருக்கு பாராட்டு கிடைக்குது. அதை இன்னொரு பையன் பார்க்குறான். ஸோ நாமளும் அந்த பையன் மாதிரி நிறைய படித்தாக்கா, நம்ம மேக்ஸ் நல்லா போட்டாக்கா நமக்கும் அந்த மார்க் கிடைக்கும், நமக்கு அதே மாதிரி பாராட்டு கிடைக்கும், நம்மளையும் கூட்டு வச்சு எல்லோரும் கை தட்டுவாங்க, பாராட்டு கிடைக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ அங்கேருந்து அவருக்கு மோட்டிவேஷன் கிடைக்குது. இன்னொரு நபர் அந்த செயலை செய்கிறாரு, அவருக்கு பாராட்டு கிடைக்குது, நாமளும் அந்த செயலை செஞ்சால் நமக்கு பாராட்டு கிடைக்கும். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சமூகத்திலேருந்து கற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா சமூக கற்றல் கோட்பாடு சொல்லுது. நாலாவது அட்டென்ஷன். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை சமூகத்திலேருந்து கற்றுக்கணும் அப்படின்னாக்கா பார்க்குறது மட்டும், அப்சர்வேஷன் மட்டும் பத்தாது, நமக்கு கவனமும் வேணும், அட்டென்ஷனும் வேணும். நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னாக்கா நம்ம அதை கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கணும். கூர்ந்து ஒரு பழக்கத்தை அவங்க எப்படி செய்கிறாங்க, என்ன மாதிரி பண்ணுறாங்க அப்படின்றத பழக்கத்தை உற்று கவனிக்கிறது மூலமாக, அந்த கவனம் மூலமாகவும் நமக்கு கற்றல் வந்து நடைபெறுது அப்படின்றதான் வந்து அட்டென்ஷன் அப்படின்னு சொல்லுது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரிட்டென்ஷன்னு சொல்லக்கூடியது. ரிட்டென்ஷன் அப்படின்னா ஞாபகம். ஸோ இப்போ நம்ம பார்த்தாச்சு, அது எப்படி இருக்குன்றதை பார்த்தாச்சு, ஓகேவா? பார்த்து அதை நம்ம கவனிச்சாச்சு. இப்போ கவனிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை ஞாபகப்படுத்தி பார்க்குறோம். அவங்க எப்படி பண்ணாங்க, இந்த டைமில் எப்படி செஞ்சாங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது எப்படி பிஹேவ் பண்ணாங்க, இப்படி பண்ணும்போது எப்படி செஞ்சாங்கன்னு அவர் வந்து திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது அந்த நம்மளுடைய மூளையும் அதை திரும்ப திரும்ப ரிமெம்பர் பண்ணி பார்க்கும்போது அதை நம்ம ஈஸியாக கற்றுக்க முடியும். சமூகத்துலேருந்து பார்த்து ரிட்டன்ஷன் பண்ணி ஞாபகப்படுத்தி பார்த்து கற்றுக்கிறது, இதன் மூலமாக கற்றுக்க முடியும். அடுத்தது ரீப்ரொடக்ஷன் சொல்லக்கூடியது, மீள் உருவாக்கம்னு சொல்கிறாங்க. மீள் உருவாக்கம் அப்படின்னாக்கா நம்ம எதை ஒன்றை பார்க்குறோமோ அதை அப்படியே மெய்யாக, அதை உண்மையாக ஆக்கி காட்டுறது. ஸோ பார்க்குறத பார்த்தபடி செய்கிறது மட்டும் இல்லாமல் அதை உண்மையாக செஞ்சு பார்க்குறது, செயல்படுத்துறது. இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு பானை செய்கிறார் அப்படின்னாக்கா அந்த பானை செய்கிறத பார்த்து நாமளும் அதே மாதிரி உண்மையாக செஞ்சு பார்க்குறது, உண்மையிலேயே அதே மாதிரி செஞ்சு காட்டுறது. இப்படி செய்ய முயற்சி பண்ணும்போது நம்ம மூளை அதை ஈஸியாக கற்றுக்குது. சமூகத்திலேருந்து பார்த்து அதை அதே மாதிரி செய்ய, அதே மாதிரி ஒன்று உருவாக்க முயற்சி பண்ணும்போது நம்ம ஈஸியாக கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழாவது மோட்டிவேஷன் வேணும், உந்துதல் வேணும். செஞ்சால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றது, அதாவது அதில் இருக்கிற ஒரு ஈடுபாடு. ஒரு விஷயத்தை பார்க்குறோமா, பார்த்து கற்றுக்கிறோமா, ஸோ மோட்டிவேஷன் பெறுறோம், எல்லாம் ஓகே. ஆனால் கூட ஒரு ரீப்ரொடக்ஷன் ஆகுது, மெமரியிலேருந்து கற்றுக்குறோம், அட்டென்ஷன்லேருந்து கற்றுக்குறோம், ஓகே. மோட்டிவேஷனும் ரொம்ப முக்கியம் ஒரு விஷயத்தை சமூகத்திலேருந்து கற்றுக்கிறதுக்கு அப்படின்னு பந்துரா சொல்கிறாரு. எப்படி அப்படின்னாக்கா, பார்க்குறோமா, பார்த்த உடனே அப்படின்னாக்கா நமக்கும் அதை செய்யணுன்ற ஒரு ஆசை வரணும்.
அது மேலே ஒரு முயற்சி வரணும். அந்த ஆசையும் அந்த முயற்சியும் இருந்ததுனாக்கா நம்ம கற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து நமக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ இப்படி நம்ம வந்து இந்தந்த விஷயங்களை நம்ம வந்து நம்ம இந்த சோஷியல் லேர்னிங் தியரி மூலமாக நம்ம கற்றுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஸோ இதில் ரொம்ப முக்கியமான ஒரு சோதனை ஒன்று இருக்குது, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஒன்று பண்ணுறாங்க. அது என்னன்னாக்கா போபோ டால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொம்மை அது. இப்போ நான் பிக்சரில் காட்டுறேன் பாருங்கள், இந்த பொம்மை தான் போபோ டால் பொம்மை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வச்சு அவர் ஒரு சோதனை பண்ணுறாரு. பந்துரோ என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, ஒரு பொம்மையை, அதாவது இந்த போபோ டாலை வச்சு ஒரு பரிசோதனை ஒன்று செய்கிறாரு. இப்போ பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, கவனிக்கிறாங்க. இப்போ பெரியவங்க அந்த பொம்மையை அடிக்கிறத பார்க்குறாங்க. பெரியவங்க அந்த பொம்மையை அடிக்கிறத பார்க்குறாங்க. ஸோ யார்? சின்ன பிள்ளைங்க பார்க்குறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, அந்த பிள்ளைங்களும் அதே மாதிரி இந்த பொம்மையை போய் அடிக்கிறாங்க. அப்போ பெரியவங்க பண்ணும்போது பெரியவங்க என்ன செய்கிறாங்களோ அதை பார்த்து சின்ன பிள்ளைங்களும் கற்றுக்குது. பெரியவங்க என்ன ஒரு விஷயத்த செய்கிறாங்களோ அதை சின்ன பிள்ளைங்களும் பார்த்து கற்றுக்குது, அப்சர்வ் பண்ணி கற்றுக்குது, அதை உள்வாங்கி கற்றுக்குது, அதை கவனித்து கற்றுக்குது, அதன் மூலமாக ஒரு மோட்டிவேஷன் பெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து இந்த கற்றல், இந்த சமூக கற்றல் கோட்பாடு வந்து இயங்குது அப்படின்னு சொல்லப்படுது, பந்துராவால் சொல்லப்படுது. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கான சில எக்ஸாம்பிள்ஸை நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன். ஓகேங்களா? ஏற்கனவே கொடுத்த எக்ஸாம்பிள்ஸோட தாண்டி இன்னும் சில எக்ஸாம்பிள்ஸை கொடுக்க முயற்சி பண்ணுறேன். ஒரு குழந்தை இருக்குது, தன்னுடைய அண்ணன் வந்து என்ன பண்ணுறாங்கட்டாக்கா ஒரு வாகனம், ஒரு கார் ஒன்று ஓட்டுறாரு. இந்த கார் ஓட்டும் போது என்ன கேட்டாக்கா சீட் பெல்ட்டு போட்டுட்டு ஓட்டுறாரு. இது அந்த குழந்தை பார்க்குது. ஏன்னா இந்த சீட் பெல்ட் போட்டால் தான் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இது பாதுகாப்பதோட ஒரு பாதுகாப்பாக இருக்கணுன்ற ஒரு முக்கியத்துவம் வந்து அந்த குழந்தைக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ அப்போ அந்த குழந்தையும் அதே மாதிரியான ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுது. ஏன்? ஏன்னா இதை போட்டால் தான் பாதுகாப்பாக இருக்க முடியும், நமக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம் அப்படின்றது அந்த குழந்தை கற்றுக்குது. ஸோ பார்த்து கற்றுக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு கேர்ள், ஒரு ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டீச்சர் இருக்கார் இல்லையா, அந்த டீச்சர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா ஒரு மாணவரை பாராட்டுறார், இன்னொரு மாணவரை பாராட்டுறார். அது அந்த பொண்ணு பார்க்குறாங்க. பார்த்த உடனே நாமளும் முயற்சி பண்ணால் அதே மாதிரி நமக்கும் பாராட்டு கிடைக்கும் அப்படின்றது தான். ஸோ இது மோட்டிவேஷன் மூலமாக கிடைக்குது, இந்த லேர்னிங் வந்து கிடைக்குது. அப்புறம் சமூக ஊடகங்கள்னு சொல்கிறோம். இப்போ நம்ம ஃபேஸ்புக் ஆகட்டும், ஈவன் யூடியூப் ஆகட்டும், இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் வந்து யோகா செய்கிறார். ஓகேவா? யோகா செய்கிறாரு. யோகா செய்கிறதுன் மூலமாக என்ன விதமான பெனிஃபிட்லாம் கிடைக்கும் பாருங்கள். நான் என்னோடய உடல் எடையை குறைச்சிருக்கேன், நான் ஒரு நோயற்ற வாழ்வை வாழறேன், எனக்கு வந்து நான் வந்து இளமையாக இருக்கேன் அப்படின்றது இந்த செயல்களை நான் செய்கிறதன் மூலமாக இப்படி ஆகுது அப்படின்னு அவர் வந்து அந்த வீடியோவில் அவர் போடுறார். அந்த வீடியோவை பார்க்கும்போது இந்த பசங்களும் என்ன பண்ணுறாங்க, இதே மாதிரி நாமளும் இதே மாதிரியான யோகாவை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணாக்கா நாமளும் வந்து நம்ம உடல் மெலிஞ்சு நம்ம இன்னும் உடல் ஆரோக்கியத்தோட நோயற்ற நம்ம வாழ முடியும்னு அவங்க கற்றுக்குறாங்க, தொடங்குறாங்க, அவங்களும் அதை செய்ய தொடங்குறாங்க. ஸோ நம்ம இந்த சோஷியல் லேர்னிங் தியரி என்ன சொல்லுதுங்கனாக்கா, சமூகத்தில் நடக்கிறத அப்சர்வ் பண்ணி பார்த்து அதன் மூலமாக கற்றுக்குறாங்க அப்படின்றது தான் விளக்கி சொல்லுது. ஸோ இதுதான் வந்து சோஷியல் லேர்னிங் தியரி சொல்லுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். தொடர்ந்து நம்ம சைக்காலஜி பற்றி நிறைய விஷயங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஒவ்வொரு கோட்பாடாக நான் விளக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். மற்ற வீடியோக்களும் நான் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.